இன்றைக்கு வந்து உண்மையா அவர்கிட்ட ஒரு விருப்பம் தான் இந்த வீடியோ.
உறவும் பிரிவும் இரண்டானால்.
கட்டினவன் பொண்ணுக்கென்ன உயிரம்மா. என்ன? எல்லாம் கிழவ. உண்டான காயம் யாவும். அனைவருக்கும் வணக்கம். நான் யாது.
நான் அனுசியா.
நான் சின்னவன்.
ஆ?
சின்னவன். சின்னவன் ஆனாலும் மன்னவன்.
ஓ.
ஓகே, இப்படி ஒரு குரலை கேட்டு கேரளா நினைக்கிறேன். ஓகே, இப்போ எங்க நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா பார்த்தாலே தெரியும், அதாவது வந்து எங்கள் வீட்டில் தான் இருக்கிறோம். அப்போ வீடியோ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா அதை வந்து என்னன்னு சொல்றது?
அம்மா சொல்லு.
அம்மா சொல்லுவானா? நிறைய நாட்களுக்கு பிறகு இப்படி ஒரு வீடியோ என்ன பம்பலா சந்தோஷமான்னு சொல்லலாம்.
சந்தோஷமா.
என்ன எத்தனை நாள் குக்கிங் போட்டு நிறைய நாள் ஆகுது. என்ன இப்போ சேனலே வந்து குக்கிங் பத்தியான குக்கிங்கே இல்லை. அப்போ முதல் எத்தனை நிறைய நாள் பிறகு இப்படி ஒரு வீடியோ நாங்கள் போட போகிறோம். அதான் வந்து ஒரு சாப்பாடு இப்படின்னு சொல்லலாம்.
சாப்பாடு.
ஒரு பண்பலா பண்ணா ஒரு சந்தோஷமா. இப்பதான் அப்பா கூட வந்து வேலையில வந்திருக்காரு என்ன. அப்ப என்ன என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்பா? என்ன வீடியோ பார்க்க போறோம்?
நடுகலம் வந்து அப்பா சொல்றாருன்னா அவங்க டைம் இல்லை தானே, தான் வந்து பாடணுமா ஆடணுமா, அது வந்து கரணாலாம் அப்படி செய்யுதுன்னு சொல்லி இன்றைக்கு வந்து உண்மையா அவர்கிட்ட ஒரு விருப்பம் தான் இந்த வீடியோ. என்ன தான் வந்து பாடணும் ஆடணும்னு சொல்லி. ஆனால் இது வரைக்கும் மதியம் மதியம் சாப்பிடல, இப்போ தான் வந்தவர். சாப்பிட்டா பாட மாட்டோம்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அப்படிதான் சொன்ன நீங்கள் ஒழுங்கா பாடிடணும்.
ரைட், அப்பா ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க பாப்பா. முதலாவது மூணு இன்டர்வியூலயே வந்து
பாட்டு, பழைய பாட்டு பாடுவோம் இல்லை.
என்ன பாடுங்க.
உங்களோட விருப்பம் எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அதை பாடுங்க. பாட்டு பாட்டு என்னப்பா பாட்டு பாட போறீங்க முதலாவது?
ஒரு பழைய பாட்டு ஒன்று பாடுவோம்.
ஆ.
குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் அதை குடித்து விடலாம். மறப்பதோ ஒரு மனம், அது நான் என்ன செய்வேன்? இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டேன். இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டேன். நினைத்து வாழ ஒன்று வாழ உண்டு இரண்டு மனம் வேண்டும். இரவும் பகலும் இரண்டானால், இன்பமும் துன்பமும் இரண்டானால், இரவும் பகலும் இரண்டானால், இன்பமும் துன்பமும் இரண்டானால், உறவும் பிரிவும் இரண்டானால், உறவும் பிரிவும் இரண்டானால், உள்ளம் ஒன்றே போதாது, இரண்டு மனம் வேண்டும். கண்களும் தண்டனை காட்சி வழி, காட்சியின் தண்டனை காதல் வழி, காதலின் தண்டனை கடவுள் வழி, காதலின் தண்டனை கடவுள் வழி, கடவுளை சந்திக்க என்ன வழி? இரண்டு மனம் வேண்டும்.
இப்ப நான் வந்து ஒரு கேள்வி கேட்கணும்.
ஒரு கேள்வி கேட்கணும் அப்பா.
நான் ஃபர்ஸ்ட்
எவ்வளவோ பாட்டு இல்லாம இருக்கத்தக்க இந்த பாட்டையும் பாடுனீங்க.
சரி, இது ஒரு பழைய பாட்டு, ஒரு கொஞ்சம்.
இல்ல, பழைய பாட்டு நிறைய இருக்குதானே?
சரியா?
பழைய பாட்டு பாடியிருந்தாங்க.
அப்படி பார்க்கலாம். சரி, அந்த <laughs> நிரும்பி நீங்க அதுக்கு என்ன இவ்வளவு அப்படி இருக்கும் அந்த பாட்டுல வந்து.
ஓ, அது ஒரு சிறுமை, ஒரு கவலை இல்லாத அழுகிறது பாடே.
அந்த பாட்டு இருக்குது.
சத்தியா எனக்கு இந்த பாட்டு வந்து தெரியா இல்ல, நான் நினைச்சேன் அப்பா குரல் இருந்துச்சு தெரியாது.
ஒரு கவலை.
சரி, அப்ப உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு ஒன்று பாடுங்க.
எனக்கு தெரிஞ்ச பாட்டு ஒன்று பாடத்தான் ஒன்று, அது பிறகு பாடுவோம். நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு ஒன்று நீங்க பாடி காட்டுங்க.
எனக்கு பாட்டே தெரியாது.
அம்மா ஒன்றும் தெரியா அம்மா துப்புரவா சமைக்கக்குள்ளாம் பாடுவா அம்மா. என்ன பாட்டு? உண்டான காயம் யாவும் தன்னாலே மாறி
பச்சை போய் பச்சை.
நம் காசியைத் தேடி யாரு வருவார் இங்கு நாட்டினில? பாவம் போற்றிடும் கங்கையின் புனிதம் யாரும் அறிவார்? இந்த பாவ புரவியின் கண்ணீர் கங்கையை இங்கே யார் அறிவார்? தெய்வத்தை தேடி பக்தர்கள் கூட்டம் ஆலயம் சென்றதடி. என் பாட்டினில் வாழும் தெய்வத்தை தேடி தெய்வமே வந்ததடி. புண்ணியம் தேடி காசிக்கு போவோம் இங்கு நாட்டினில.
ஆனா என்னன்னு சொன்னாலும் நல்லா தான் இருக்கு பாட்டு. ஆனா கொஞ்சம் இவ்வளவு இவ்வளவு துண்டு துண்டா தான் பாடுறீங்க. ஓ, அப்படி ஒரு 15 பாட்டு பார்த்தா தான் ஒரு பாட்டுக்கு சவுண்ட் வரும்.
ரிமிக்ஸ் சாங்.
ஓ, இது ரிமிக்ஸ் எல்லாம் கிழவை.
ஓ, அந்த கலவை பாடசாலை.
அப்ப என்ன, உங்களுக்கு இந்த பாட்டுக்கு என்ன சாப்பாடு தான் தெரியுமா?
ஒரு முட்டை போல இருக்கு முதலாவது பாட்டுக்கு.
ஒரு முட்டை தான் வந்து.
நான் பாட்டு, நீ ரெண்டு பாட்டு பாடுங்க.
எங்களுக்கு பாட்டு அதை ஏற்கனவே சொல்லி.
பாட தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் வைக்காங்க. அந்த நிறைய பேர் ரெண்டு சேர்ந்து பாடக்குள்ள வந்து அந்த பாட்டு வந்து சண்டை பாட்டு வரும், டான்ஸ் வரும், எல்லாம் வரும் என்ன?
அப்ப என்ன உங்களுக்கு பசிக்குது இல்லப்பா அம்மன?
ஓ.
அப்ப என்ன மாதிரி வேலையெல்லாம் போதப்பா?
வேலை ஒரு சரியான இல்லை.
ஓ, வேலையோட சேர்ந்து வெயிலும் போகுதா?
உண்மையில அந்த ஐயாவுக்கு நன்றி சொல்லணுமே. என்னப்பா, ஒரு ஐயா ஒரு ஆள் தான் எங்களை சின்னவனுக்கு வந்து வேலை கொடுத்து, அந்த ஐயா நீங்களும் செய்றீங்க. நீங்களும் அந்த ஐயா.
ஐயா, மருமகன் காரன் செய்கிறோம் வேலை.
ரைட், ஏதோ அண்டண்டாட பொழுது பரவாயில்ல, அது வேலையை போகிறபடி அப்பாங்க ஒரு பொழுது போக இருக்கும்.
முக்காசி பாட்டு ஒன்று பாடிட்டேன், முக்காசி பாட்டு.
ஆ, பாடுங்க.
அது என்ன முக்காவாசி பாட்டு?
இல்லை, தெரியாத கொஞ்சம் வந்தேன்.
அரைவாசி பாட்டு.
அரைவாசினா முக்காசி, அரைவாசின்னா சரி, அரைவாசி முக்காசி.
ஆ, முக்காசி பாட்டா?
இல்லை, பாடின பாட்டு தான் பாடுவேன்.
ஆ, பாடுங்க.
திருமணம் என்பது கூட்டலம்மா, புள்ளை பெறுவதென்பது பெருக்கலம்மா, வகையாய் வாழ்வதென்பது வகுத்தலம்மா, ஆனா வாரா என்பது கழித்தலம்மா, மன வாழ்க்கை என்பதொரு கணக்கம்மா, அதை சொல்ல வந்தேன் இன்று உனக்கம்மா.
இது கொஞ்சம் ஸ்பீட். அப்பா.
கல்யாணம் ஆயிரங்காலத்து பயிரம்மா,
கட்டினவன் பொண்ணுக்கு என்ன உயிரம்மா.
என்ன?
நான் சிரிக்கிறேன், நானும் தப்பா நினைக்காதேங்க. அந்த டொடரை
அந்த டொடரன், அந்த நீங்க டொடரன் சொன்னீங்க, நாக்கே குத்தி போட்டு.
அதுல அக்காவை ஏற்றுறாங்க.
கல்யாணம் ஆயிரங்காலத்து பயிரம்மா, கட்டினவன் பொண்ணுக்கென்னும் உயிரம்மா, அது புரிந்தாத்தான் பொண்ணு, அதை சொல்லுவதே நம்ம மண்ணு. கல்யாணம் ஆயிரங்காலத்து பயிரம்மா, கட்டினவன் பொண்ணுக்கென்னும் உயிரம்மா. திருமணம் கொட்டிடவே, மந்திரங்கள் முழங்கிடவே, மணமகள் கழுத்தினிலே தாலியும் தான் கட்டிடவே, முடிச்சுத்தா மூணு முடிச்சுத்தா போடுறா, புருஷன் போடுறா. மூச்சு நினைச்சாத்தா உசிரே வாழுது, முடிச்ச அவுட்டாத்தா வாழ்க்கை இனிக்குது. ஓ ஓ. அம்மிய தமிழ்கண் அது சொல்லு வச்ச சடங்கு, விருசன மதிக்கணும் அது பொண்ணுக்கு நீ அடங்கு. குத்து விளக்கா நீ இருந்தா குடும்பமும் தான் ஜொலிக்கும் அம்மா, அது புரிந்தா தான் பொண்ணு, அதை சொல்லுவதே நம்ம மண்ணு. கல்யாணம் ஆயிரங்காலத்து பயிரம்மா, கட்டினவன் பொண்ணுக்கென்னும் உயிரம்மா. வாழையடி வாழையாக வாழணும்.
சரிங்க, நல்லா இருக்கு.
வாழை மரம் கட்டித்தான் வெட்டுறாங்க, வெட்ட வெட்ட வளர்ப்பது வாழையம்மா.
வாழ்க்கையம்மா சந்தேகம் வந்து விட்டால் கவிதவன் ஒலிக்காது, சந்தேகம் வந்து விட்டால் வாழ்க்கையில் இனிக்காது.
இது வளர ரிங் அதான்
ஓ ஓ
களைச்சி போட்டீங்கப்பா.
எப்படின்னு சொன்னா இந்த பாட்டு வந்து ஒரு பாட்டுல வந்து யாழ்ப்பாணம் போட்டு வரலாம். இதை நீ கிராம கூட போகல.
இது 15 பாட்டில் கொடியா போயிடலாம்.
இல்ல ஒரு பாட்டுல ஆட்டோ ஒரு பாட்டு போட்டா யாழ்ப்பாணம் போட்டு வரலாம்.
ஓ
இது கிராம கோட்டை அஞ்சுல போகல. முக்காவாசி பாட்டு பீசு கடை கடை கடை.
போய் ஐக்க பக்கத்து
சரி, அது பாப்பாவுக்கு வந்து டைம் ஆகுது, நாங்கள் சாப்பிடுவோம். என்ன
என்றாலும் இந்த அந்த தொடர் மியூசிக் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. என்ன
என்ன கறி சமைச்சேன்னு நினைக்கிறீங்க ஓரளவுக்கு?
என்ன தெரியும்? நான் இப்போ தான் சொன்னேன், கொண்ட கஞ்சி சோரடி உடும்பு கறி.
என்ன பாட்டு கொண்ட கஞ்சி.
என்ன கறி? இறைச்சி கறியா?
சரி, அப்போ நாங்கள் வந்து சாப்பிட பார்ப்போம். என்ன
இந்த இறைச்சி கறி.
சரி ஓகே, சரி ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வெயில் கொண்டு அடிக்குது, கடுமையாகவே இருக்குது என்ன. அப்போ என்ன நாங்கள் சமைச்சு வச்சுக்கோன்னு சொல்லி பார்ப்போம் லைட்டாக. என்ன அப்போ என்ன சமைச்சு கொஞ்சம் கேமராமேன் கிட்ட வாங்கோ. ஆ
சரி, சொல்லுங்க. ரெண்டு
ஆ வெள்ளை அரிசி சோறு,
வெள்ளையரிசி சோறு,
பைத்தங்காய் பிலா கொட்டை பிரட்டல், இது இறைச்சி கறி, பருப்பு, இவ்வளோ தான்.
பிரட்டல், இறைச்சிக்கறி, பருப்பு, இவ்வளோ தான் சமைச்சது. ஆனால் கூடுதலாக யோசிப்பாங்களே, நான் இறைச்சிக்கறிக்கு சம்மந்தம் இல்லாமல் பலாக்கொட்டை பைத்தங்காயம்னு சொல்லி. எனக்கு வந்து மரக்கறிக்கு வந்து அது ஒரு விருப்பமான கறி, அதுதான் நாங்கள் சமைச்சு வச்சுக்கோம்.
ம் ம் ம்
என்ன அது போட்டு தான் கொஞ்சம் சாப்பிடுவோம்.
ஆமாம். என்ன இந்த கீரை வெயிலாக இருக்குது, நீங்கள் போட்டு தான்.
அப்பேலும்
அம்மாண்ட கையால் சாப்பிட்டா வந்து அது ஒரு என்னன்னு சொல்கிறது அருமை.
பாயசம் முருங்கை தோட்டத்துக்கு வந்தீங்கன்னா
ஓ அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லலாம் தானே. இல்லை அது
இன்னைக்கு அப்பா போட்டு தரும்போது என்ன சாப்பாடு
ஆமாம்.
ஒருத்தர் சாப்பிட தானே ஆக்கள்.
எல்லாருக்கும் அம்மாண்ட கையால் சாப்பிட்டு ஒரு ஆசை உண்டு என்ன. அதான் பத்தியப்படுது சாப்பாடு வந்து.
எனக்கு ஒரு ஆசை இருக்குது தானே, நீங்கள் போட்டு தாங்க.
ம் இல்லை நீங்கள் போட்டு தான் உண்டே. நான் சொன்னால் கறியை கொஞ்சம் குறைய விடுவேன், நீங்கள் சொன்னால் அளவு தெரியும்.
அப்பா சொன்ன வெயில் அடிக்குது, இவ்வளோ காணும் என்ன
அப்பாவுக்கு அந்த மியூசிக்கு ரெண்டு விழா கூட கூட போடுங்க.
காணும். உங்களுக்கு பைத்தங்காய் பிடிக்குமோ?
பைத்தங்காய் பைத்தங்காய்னா நான்
ம்
வெயில் என்று சொன்னால் சும்மா கொளுத்தி எறியுது என்ன வெயில் வந்து.
நானே
ம் ம்
இப்போ தான் அப்பா
ஆடி வந்தது என்ன தேடி வந்தது.
காணும் கணக்கு சாப்பிடக்கூடாது.
சும்மா சொல்லுவோம் அம்மா.
அம்மாவுக்கு கொஞ்சம் அதான் சாப்பிடும்.
ஓ கட் பண்ணால் தானே இப்போ இந்த
அம்மாவுக்கு என்ன சொன்னேன்னா அம்மா
ஐயோ மறந்துட்டேன்னு சொல்ல.
கறி வந்து கோச்சு கொண்டு கேட்க அங்கே அவிஞ்சு அவிஞ்சு போகும்.
நான் கடைக்கு போட்டு வரேன்.
அப்போ அதான்
அம்மா ஃபோன் யூடியூப் பார்த்து பார்த்தா சமைச்சு கொண்டிருப்பா. ஆனால் என்ன சத்தத்தை காணல, இது வெங்காயம் கடிக்கிறது
அதான் அம்மா தான் கொஞ்சமாக போடுறேன்.
அப்படி.
அப்படி இல்லை, அந்த என்ன சொல்கிறது, சமைச்சிட்டு அந்த சட்டிக்கை ஒரு பிரெட் சாப்பிட்ற ருசி.
ஆ
ம்
ஏன்னா கறி அது ஒரு மரியாதை சரி.
இல்லை அப்படி இல்லை, அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ, அது வந்து சுட சுட தின்னக்க நீங்கள் ஒரு இதாக இருக்கும்.
நீங்கள் அப்படி சாப்பிடுவீங்களாடா வேலையை போட முடியும், சாப்பிட மாட்டீங்க.
குட்டி மாங்காய் இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஏமா
நான் இந்த அப்பாவுக்கு, நான் அப்பாவுக்கு விருப்பத்துக்கு
எனக்கு வந்து பிள்ளை கொண்டு போய் வேணாம்.
ரச்சியை கண்டு இதை ரிஜெக்ட் பண்ணக்கூடாது.
இல்லை இல்லை, இது நான் சாப்பிட்ற கொஞ்சம் குறைவு.
காணும் காணும்.
எதுவும்
இது எனக்கு வேணாம். ஏன்னா நீங்கள் ரஜ்ஜியை மட்டும் அப்படியே இருந்தாலும் ஓகே, நான் அவரோட ஒத்துக்கொண்டு சாப்பிடலாம்.
ஆ சுடு
சுடுதோ இப்போ தான் நான் வந்து சமைச்ச கறி உண்டு.
ரச்சி கறி பார்த்துங்க, என்ன வதக்கி வச்சுக்கன்னு. இது
ம் ம் அடா
ஜது வந்து சொன்னது எனக்கு நிறைய ரச்சி வேணாம் அம்மாண்டு. அப்போ அதனால
ஓ உங்களுக்கு என்னத்தை சொல்கிறேன்னு நான் எனக்கு தெரியல. ஆ ஏன் எலும்பு
சுடு
மற்ற வந்து நீங்கள் பார்க்குறீங்களோ நினைக்காங்கோ, நான் வந்து பெருசாக பாட்டு ஃபுல்லாக பாடுறேன் இல்லை, சும்மா வீடியோக்காக இப்போ பாடுறேன்.
எலும்பு பக்கத்தால் போடக்கூடாது எனக்கு.
அதுண்டே தெரியும், அதை தெரிஞ்ச விஷயம்.
ஓ
இல்லை சொல்கிறேன், அந்த இப்போ புதுசாக பார்க்குறாங்க யோசிப்பினேன்.
இல்லை, ஓ அதான் வந்து அப்பாவுக்கு வந்து எல்லா பாட்டுமே வந்து இந்த புல்லா தெரியுமான்னு சொல்லி இல்லைண்ணா.
இல்லை, புதுசாக எங்களை சேனல் பார்க்குறாங்க யோசிப்பினேன்.
ம்
அப்போ அவருக்கும் சொல்லத்தான் வேணும்.
ஓ அப்படி எங்களுக்கு 10,000 சப்ஸ்கிரைபர் வந்து வேலைக்கு வரணும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குண்ணே.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக வரும். என்ன கொஞ்சம் கறி விடுறீங்களோ பார்த்து கொண்டு தான் இருக்கு. ஆனால் சட்டியெல்லாம் பக்கத்தில் இருக்கும்.
ஆனால் அன்றைக்கு ஒரு அண்ணன் சொன்னார், அண்ணன் நீங்கள் கொஞ்சம் பாட்டு பாடினாலும் உண்மையாக பிடிச்சிருக்கு இந்த பாட்டு.
காணும் காணும். நான் சாப்பிட போகிறேன். நான் பசியெல்லாம் அதிகம் முடியவும் சாப்பிடல.
தலை தலை குத்தனை பாடினாலும்
சரி நீங்கள் சாப்பிடுங்க, ஐயா கோல் அடிக்க போகிறாரு.
தலை ஊற்றுனா பண்ணாலும்.
ஐயா தெரியும், ஐயா நைஸாக
ம் ஐயா கார் எடுத்துகிட்டு வந்து இருப்போம் வீட்டு அப்பா தடி.
ம். ஆனால் அப்பா இல்லாட்டா சமைக்க சரி எனக்கு கஷ்டமாக இருக்குது,
ஏன் தேங்காய் சூப்பராகும்.
வேலை செய்யலாமல் இருக்கு.
என்ன ஃபோனில் இருக்கா திரும்புது போலக்கா?
சாப்பாடு எப்படி இருக்கு?
சாப்பிடல.
அம்மாவுக்கு வயது போனாலும் சமையலுக்கு குறையில பத்தி இல்லை நல்லா
வயது போனாலுமா? ம்
ஐயோ இப்படி சம்பளோட கொடுத்துக்கலாம், வயசு போனாலும் எனக்கு
இப்போ எப்படியோ இப்போ ஒரு வயசு கூடுதான் என்றாலும் அது வயசு தான்,
என்ன திரும்ப ஒன்று வருது, அப்புறம் தான் முடிஞ்சதில்லை இந்த
இல்லை அப்போ பாட்டு பாடினா ரிங் போனாலும் மறந்துட்டு.
ஒரு வயது வருதுதானே. சமையல் முறையில பற்றி அம்மா சமையல் கை நல்லா சமைக்கிறாங்க.
ம் அது உண்மைக்கா.
அது அப்படி சொல்ல தானே, அப்புறம் வயசு போனாலும் இது.
ஆ ஆ இது எனக்கு அடிதலை இப்போ விளங்கிடும் இந்த கதை வந்து.
இல்லை அப்படியே அந்த வயது முந்தி சமைச்சு இப்போ நான்
வாங்கோ தரலாம். அங்கே ஒன்று சரி நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். எல்லாம் நல்லா தான் இருக்கு கறியெல்லாம்.
ம், நீண்ட நாள் அப்புறம் சமைச்சா நல்லா இருக்கானா?
ம் ம்
ம்.
நாங்கள் சாப்பிட்டாச்சு. சாப்பாடு நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. சரி, அப்போ உண்மைக்குமே நாங்கள் வந்து இப்படி சாப்பிட்டு ஒரு வீடியோ எடுத்து நிறைய நாட்கள் என்ன, அப்போ அது சந்தோஷமாக தான் நாங்கள் சாப்பிட ஒரு வீடியோவில் உங்களுக்கு பதிவு செய்திருக்கோம். இதோட நாங்கள் எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்கள் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.